Dhanusu Rasi Tamil புத்தாண்டு பலன். 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர்வும் புதிய சந்தர்ப்பங்களும் தரும். குரு பகவான் ஆறாம் வீட்டில், சனி மூன்றாம் வீட்டில், ராகு நான்காம் வீட்டில், கேது 10ஆம் வீட்டில் இருப்பதால் வேலை, தொழில், பணவரவு, குடும்பம், ஆரோக்கியம் போன்றவற்றில் சிறந்த முன்னேற்றங்கள் இருக்கும். திடீர் திருப்பங்கள், புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தற்போதைய பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு சாதகமான ஆண்டு. அலுவலக அரசியலை சமாளிக்க புத்திசாலித்தனம் அவசியம். சிறந்த மாதங்கள் ஏப்ரல், ஜூலை, அக்டோபர். பணவரவு மற்றும் பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் கூடும். முதலீடுகள் செய்வதற்கு நல்ல ஆண்டு, ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் வரலாம். சேமிப்பு முக்கியம். நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் நன்மை தரும். சிறந்த மாதங்கள் மே, ஆகஸ்ட், டிசம்பர். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்ப உறவுகளில் அமைதி இருக்கும், ஆனால் சிறிய மனவருத்தங்கள் வரலாம். தந்தையின் உடல்நலம் கவனிக்க வேண்டிய நேரம். குழந்தைகளின் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். திருமணத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்த நல்ல காலம். உறவினர்களால் ஏற்படும் குழப்பங்களை தவிர்க்கவும். சிறந்த மாதங்கள் ஜூன், செப்டம்பர், நவம்பர். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகள் எடுக்க வேண்டிய ஆண்டு. நேர்மையான காதலுக்கு திருமண யோகம் உண்டு. திருமணமானவர்களுக்கு சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் சமரசம் செய்து கொள்ளலாம். சிறந்த மாதங்கள் ஏப்ரல், செப்டம்பர், நவம்பர். ஆரோக்கியம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. தியானம் பயனளிக்கும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். கோபம் அதிகரிக்கலாம். தொடர் அலுப்பு, வேலை பெருக்கம் காரணமாக உடல்நல பிரச்சனைகள் வரலாம். திடீர் நோய்கள் ஏற்படாமல் இருக்க முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். சிறந்த மாதங்கள் மே, ஜூலை, அக்டோபர். பரிகாரம். குரு பகவானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறந்த பலனை தரும். பெருமாள் மற்றும் அனுமான் வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை தினமும் சொல்லவும். 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகள், நேர்மையான உழைப்பு மற்றும் பொறுமை இருந்தால் சிறந்த வளர்ச்சி உண்டாகும்.